Hello friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எண்ணெய் இல்லாமல் அடுப்பு இல்லாமல் ஒரு பொடி செஞ்சு காட்ட போகிறேன். உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை, வெங்காயம் இல்லை, தக்காளி இல்லை, பச்சை மிளகாய் இல்லை, தேங்காய் இல்லை அப்படிங்கிற நேரத்தில் இந்த பொடி வந்து உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த பொடி செய்யலாம். இப்போ வாங்க பார்க்கலாம் இந்த பொடிக்கு என்னென்ன பொருள்கள் தேவைன்னு. இது வந்து ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதாவது இந்த குழிக்கரண்டியால் 2 கரண்டி எடுத்திருக்கேன். அடுத்தது தேவையான அளவு உப்பு, 4 வரமிளகா, 8 பல் பூண்டு. 8 பல் பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பொடி எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் கொஞ்சம் பேர் இருந்தால் நீங்கள் ஒரு கரண்டி பொட்டுக்கடலையும், அதாவது வறுகடலையும், ரெண்டு வரமிளகா, தேவையான அளவு உப்பு, ஒரு 4 பல் பூண்டாக குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கோங்க. இந்த பொடி வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சுருக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வெளியிலே வச்சுருக்கலாம். வாசனையோடு அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு தேவையே இல்லை. இப்போ இந்த பொடியை செஞ்சிடலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் இந்த 4 வரமிளகா, தேவையான அளவு உப்பு, இந்த பொட்டுக்கடலை, இது மூணையும் போட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடி இந்த அளவு அரைச்சாச்சு. கரெக்டான பதத்தில் அரைச்சாச்சு. நான் தனியாக ஒரே கையில் தான் வேலை செஞ்சுட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த நசுக்கி வச்சுருக்கிற 8 பல் பூண்டை போட்டு நம்ம திருப்பியும் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பூண்டு போட்டதுனால ஈரப்பதமாக இருக்கலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நல்லாவே இருக்கும், ட்ரையாக தான் இருக்கும்.
இந்த பொடியை வந்து இப்போ வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கலாம். நான் சாதாரணமாக இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் தான் போட்டு வைப்பேன். 15 நாள் வரைக்கும் வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும் அந்த பொடி. இந்த பொடி வந்து ஒரு வேளைக்கு இல்லை 3 வேளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடியை அப்படியே சூடான இட்லியில் அப்படியே நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அடுத்தது நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி சாப்பிட்னாலும் ஊற்றி சாப்பிட்லாம். எண்ணெய் ஊற்றி கலந்தும் சாப்பிட்லாம். அடுத்தது கொஞ்சம் பொடியில் தண்ணி ஊற்றி கரைச்சிங்கன்னா தேங்காய் இல்லாத தண்ணி சட்னி ரெடி. இன்னும் மிளகா கொஞ்சம் ஃப்ளேக்ஸ் மாதிரி தெரியுது, அதை இன்னும் கொஞ்சம் ஓட்டணும்னு நினைக்கிறேன். அடுத்தது இதில் வந்து லேசாக தண்ணி தெளித்து லேசாக தண்ணி தெளித்து உருட்டி வச்சிங்கன்னா துவையல் ரெடி. இந்த துவையல் காரக்குழம்புக்கு அட்டகாசமாக இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி கரைச்சா தண்ணி சட்னி, சூடான இட்லிக்கு எதுவுமே போடாமல் அப்படியே சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றி குழப்பி சாப்பிட்லாம். இந்த ஒரே பொடியை 4 விதமாக நம்ம சாப்பிட்லாம். எதுவுமே இல்லாத போது இது கை கொடுக்கும். ரொம்ப ஏழைங்க, நடுத்தர வர்க்கத்திலும் கூட இதை செய்யலாம். இந்த மழை காலங்களில் கடைக்கே போக முடியாத அளவு, எதுவுமே வாங்க முடியாத அளவு இருக்கும்போதும் அந்த மாதிரி நேரத்துலையும் இந்த பொடி நமக்கு நல்லா கை கொடுக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, ட்ரையாகவே இருக்கும், ஈரமாலாம் இருக்காது. 15 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.